வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நாம எவ்வளவுதான் ஒருத்தவங்களை வெறுத்தாலும் கஷ்டப்படுத்தினாலும் அவங்க மனச கலங்கடிச்சாலும் மறுபடி மறுபடி அவங்க நம்மளையே தேடி வராங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கான உறவு உண்மையான உறவு உண்மையான அன்பு அப்படின்னா அது அவங்க மட்டும்தாங்க. ஏன்னா உண்மையான அன்புக்கு என்னைக்குமே நம்மள மேல பொய்யான பாசத்தை காட்ட தெரியாது, யார்கிட்டயுமே பொய்ய நடிக்க தெரியாதுங்க. நீங்க என்னதான் அவங்கள கஷ்டப்படுத்தினாலும் மறுபடி மறுபடி நாய்க்குட்டி மாதிரி நம்ம பின்னாலேயே தாங்க அது சுத்தி வரும். சோ யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி நம்மள வெறுத்தவங்க முன்னாடி நம்ம ஏண்டா இவனை வெறுத்தோம் அப்படின்னு நினைச்சு பாக்குற அளவுக்கு நம்ம வாழ்க்கைய சூப்பரா வாழ்ந்து காமிக்கணும். அதுதாங்க நம்ம வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய கெத்து. ஒருத்தர் உங்களை பத்தி நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு இன்ச் பை இன்ச்சா சொல்றாங்க அப்படின்னா தெளிவா இருந்துக்கோங்க. அந்த பர்சன் உங்களுடைய எதிரியா கூட இருக்கலாம். ஏன்னா உங்களுடைய எதிரி தான் அடுத்ததா நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற இன்ச் பை இன்ச்சா உங்களை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. சோ அவங்க உங்களோட எதிரியா கூட இருக்கலாம். அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி தெளிவா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒருத்தவங்களை பத்தின உதாரணத்தை நாம சொல்லணும் அப்படின்னா நல்ல டேலண்டான ஒருத்தவங்களை பத்தி நாம உதாரணமா சொல்லுவோம். ஆனா கெட்ட விஷயத்துக்கு ஒருத்தவங்களை உதாரணமா சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கு பிடிக்காத ஒருத்தவங்களை அந்த இடத்துல உதாரணமா சொல்லிட்டு சாதாரணமா போயிட்டே இருப்போம். நாம தூங்கிக்கிட்டு இருந்தாலும் நாம தூங்கும் போது கூட நம்மளுடைய ஏர்னிங்ஸ் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய வருமானம், அத நாம பல மடங்கா நம்மளால உயர்த்த முடியணும். அப்படி உயர்த்திட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில கண்டிப்பா நம்ம மிகப்பெரிய இடத்துக்கு போயிடலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் அடுத்தவங்களுக்கு அடிமையாவே வாழ்ந்துட்டு கடைசி வரைக்கும் கூலி வேலை செஞ்சுதான் நம்மளுடைய பொழப்ப கழிக்கணும். சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரிங்க இந்த உலகத்துல அழகான விஷயம் அப்படிங்கிறது தான் எல்லாமே. அசிங்கமானது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அழகு இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது இங்க எதுவுமே கிடையாதுங்க. சோ நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில தான் எல்லாமே இருக்கு. சோ மகாபாரதத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அர்ஜுனன் நகர்வலம் போறப்போ பாக்குற எல்லாருமே நல்லவங்களா தெரிஞ்சாங்களாம். தர்மன், அர்ஜுனன் இவங்க எல்லாம் போறப்போ. ஆனா துரியோதனன் நகர்வலம் போறப்போ பாக்குறவன் எல்லாம் அயோக்கியனா இருக்கான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குருவான துரோணாச்சாரியார் கிட்ட வந்து சொல்லுவாங்களாம். சோ ஒவ்வொருத்தரும் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறது நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில தான் இருக்குதே தவிர அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது கிடையாதுங்க. அதே மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறா ஆகிறது கிடையாதுங்க. ஆனா எழுதி வச்சுக்கோங்க, வரலாறா தன்னை மாத்திக்கிட்டவங்க, இந்த உலகத்துல மிகப்பெரிய வரலாறு படைச்சவங்க எல்லாருமே தனக்காக வாழ்ந்திருக்க மாட்டாங்க. சோ நீங்களும் உங்களுக்காக வாழாத யாரோ ஒருத்தருக்காக நீங்க வாழ்றீங்க, இல்ல என் குடும்பத்துக்காக வாழ்றேன் அப்படின்னு பல விஷயங்களை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் ஏதோ ஒரு விஷயத்த சாதிக்க போறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதே மாதிரி வாழ்நாள் முழுக்க நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா எந்த உறவுகிட்டையும் எதையுமே எதிர்பார்த்து பழகாதீங்க. சோ இங்க யார்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க இருந்தீங்க அப்படின்னாவே இங்க நிறைய ஏமாற்றங்களை நம்ம ஈஸியா ஃபேஸ் பண்ணிடலாம். ஏன்னா எதிர்பார்ப்புகள் குறைய குறைய நம்மளுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் குறையும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி ஆடம்பரமா வாழ்றவனுக்கு பணத்தோட அருமை என்னைக்குமே தெரியாதுங்க. இங்க சிக்கனமா வாழ தெரிஞ்சவனுக்கு சில்லறையுடைய அருமை கூட தெளிவா தெரிஞ்சிருக்கும். சோ நீங்க எப்படி அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய அடையாளத்தை மத்தவங்க ஒருபோதும் உருவாக்கி தர மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கான அடையாளத்தை இங்க யாரும் உருவாக்கி தர மாட்டாங்க. நாமளா உழைச்சி கஷ்டப்பட்டாதான் நமக்கான அடையாளத்தை நம்ம உருவாக்க முடியும். யோசிச்சு பாருங்க. அவங்க அவங்க வேலையில கவனம் செலுத்தினா புது புது சாதனைகளை, புது புது விஷயத்த நாம உருவாக்கலாம். அடுத்தவன் விஷயத்துல மூக்க நுழைச்சி அடுத்தவன் வேலையில நாம போய் கவனம் செலுத்தணும்னா புது புது பிரச்சனைகள் தான் நாம உருவாக்க முடியும். யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இந்த மூடர்கள் ரொம்ப வந்து கேடு கட்ட எண்ணம் படைச்சவங்களா இருக்காங்க பாத்தீங்களா. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். முதல்ல அடுத்தவன் என்ன பண்றான், அவன் முதுகுல என்ன இருக்கு அப்படிங்கறத என்னைக்குமே பாக்காதீங்க. உங்க முதுகுல இருக்கக்கூடிய அழுக்க நாம எப்படி கழுகலாம் அப்படின்னு முதல்ல யோசிங்க. அப்புறமா அடுத்தவங்களை பத்தி பேசுறது இதையெல்லாம் நீங்க வந்து செஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய வெற்றி இருக்கு பாத்தீங்களா, இந்த வெற்றி தோல்வி இது எல்லாமே உங்களுக்கானது அப்படிங்கறத மட்டும் என்னைக்குமே மறந்துடாதீங்க. அதை மட்டும் உணர்ந்து உணர்ந்துகிட்டே இருங்க. ஏன்னா இந்த உலகத்துடைய பங்கு என்ன தெரியுமா? நீங்க ஜெயிச்சாலும் சரி தோற்றாலும் சரி உங்களை பத்தி வேடிக்கை பார்ப்பாங்க, உங்களை பத்தி நாலு வார்த்தை பேசுவாங்க. சோ உங்களுக்காக அவங்க எதுவுமே கடைசி வரைக்கும் செய்ய மாட்டாங்க. சோ இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கானது. சூப்பரா வாழ்ந்து காட்டுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.